பார்க்கிறோம்? ஆதாம். இப்ப ஏவாளம்மா பழத்தை நோக்கி காட்டும் போது ஆல்ரெடி முதல் டைமே பிக்சட் பண்ணிட்டான். ஏவாள் பழத்தை கூப்பிடும் கொடுக்கிறதுக்கு முன்னாடி ஏவாளை கரெக்ட் பண்ண உடனே பிசாசு யாரை கரெக்ட் பண்ணிட்டான்? ஆதாம். ஏவாள் மூலமா யார? ஆதாம. ஏவாள் பழத்தை கொடுக்கும்போது வேணாம், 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 இது சாப்பிடக்கூடாதுன்னு யார் சொல்லியிருக்கிறா? வேணாம் வேணாம், இந்த பழத்தை ருசிக்க கூடாதுன்னு யார் சொல்லியிருக்கா? யார் சொல்லியிருக்கா? அத சொல்லுங்க. நான் தெரியாதா? தெரிஞ்சில்ல உங்களுக்குலாம். தெரிஞ்ச வாயிலிருந்து பேசலாம்ல. தண்ணி வேணுமா யாருக்காவது குடிக்க? பேசலாம்ல. யார் சொல்லியிருக்கா அந்த பழத்தை சாப்பிடக்கூடாது? ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. இப்ப ஆதாம் சொல்லியிருக்கலாம், வேண்டாம் வேண்டாம், இந்த பழத்தை என்ன செய்யாத, நீ புசிச்சுட்ட நான் என்ன செய்ய மாட்டேன் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதேதான் அந்தகார புத்தியில மனைவி சொல்லும் போது சிந்தனையில என்ன வந்துருச்சு? அந்தகாரம். வந்தவரை குடு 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 குடுன்னு வாங்கி வச்சுட்டாங்க. கீழ்ப்படியாமை. சொல்லுங்க, என்னது? கீழ்ப்படியல. ரெண்டாவது புத்தியில அந்தகாரம் வந்து அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா? வாசிங்களேன். வழி தப்பி நடக்கிறவர்கள் நடக்க வேண்டிய வழியை விட்டு தப்பி நடப்பாங்க. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. வழி தப்பி நடந்த யோனா. எல்லாமே சொல்லுங்க. நினிவேக்கு போக வேண்டிய யோனா வழி தப்பி தர்ஷீசுக்கு என்ன செஞ்சான்? கப்பல் ஏறினான். அல்லேலூயா சொல்லுங்க. அடுத்து நம்ம வாசிக்கிறோம். அடுத்து அவங்களுக்கு என்னெல்லாம் இருக்கு வாசிங்க.
பலவித இச்சைகளும்
பலவித இச்சைகளும் இன்பங்களும், அப்புறம் அடிமைப்பட்டவர்களும்.
துர்க்குணத்தோடும்
இன்னைக்கு சபையே முக்கியம் இல்ல, ஆராதனையே முக்கியம் இல்லைன்னு ஓடுகிறாங்க. பல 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 இச்சைகள். வாசிங்க.
துர்க்குணத்தோடும் பொறாமையோடும்
துர்க்குணத்தோடும் பொறாமையோடு ஜீவனம் பண்ணுகிறவர்களும்
பகைக்கப்படத்தக்கவர்களும் பகைக்கிறவர்களுமாயிருந்தோம்.
ஒருவரை ஒருவர். அல்லேலூயா. இதுல ஏதாவது ஒண்ணு நம்ம கிட்ட இருந்தாலும் நம்ம யாருதான்? நம்முடைய ஆத்மா யார் கையில இருக்கு? இன்னும் தெளிவா உங்களுக்கு விளக்கமா சொல்லணும்னா 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 11ஆவது வசனத்தை ஒருவர் எடுத்து வாசிங்க. 1 பேதுரு 2:11.
பிரியமானவர்களே, அந்நியர்களும் பரதேசிகளுமாய் இருக்கிற நீங்கள் ஆத்துமாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகி
பிரியமானவர்களே, ஆத்துமாவுக்கு விரோதமா பேதுரு சொல்றாரு, ஆத்துமாவுக்கு விரோதமா போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகு.
விலகு.
நாமே சொல்லுங்க அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆத்மாவுக்கு விரோதமா போர் செய்கிற மாம்ச இச்சையை விட்டு என்ன செய்ய?
நம்ம இச்சையில் அமுத்தி வச்சு, சிந்தனை அமுத்தி வச்சிருக்க விலகு. எப்படி விலக முடியும்? எப்படி விலகுறது? இல்லையா? எனக்கு முன்னாடி ஒரு பாவம் இருக்கு. என்னுடைய சிறு வயதுல நல்லா சிகரெட் குடிப்பேன், நல்லா தண்ணி அடிப்பேன். இப்ப ஊருக்கு போறேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து என் முன்னாடி வைக்கிறான், மாப்பிள்ளை இன்னைக்கு ஒரு நாள் அடிச்சு, ஒரு நாள் ஒரு நாள்ங்கிறான். நம்ம என்ன செய்யலாம்? எடுத்துக்கலாமா? எடுக்க கூடாதா? ஒரு நாள் தானே, அடுத்த நேரம் யாருக்கு மன்னிப்பு கேட்டுக்கலாம்? அதுக்குதான் இந்த பக்கத்துல பதில் இருக்கு. யாருக்கு மன்னிப்பு கேட்டுக்கலாம்? ஆண்டவர் மன்னிக்காம போயிடுவாரு. ஒரு நேரம் தானே, ரொம்ப நாள் கழிச்சு யாரெல்லாம் முடிக்கும் ஃப்ரெண்ட்ஸா ஒன்னா. பிசாசு பாவம் செய்வதற்கு எந்த வழியில வேணாலும் நம்ம ஆட்களை என்ன செய்வான்? அனுப்புவான். நம்ம சிந்தனை, நம்ம ஆத்துமாவை திருடுறதுக்கு. ஆனா இங்க பைபிள் சொல்ற ஆத்துமாவோடு போராடுகிற இச்சைகளை விட்டு விலகு. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அல்லேலூயா. உடனே வேணாம்னு சொல்லுங்க. அல்லேலூயா. ஆத்மாவோடு போராடுங்க. பிசாசு பார்த்து ஆண்டவர் சொன்னார், அப்பாலே போ. ஒரு முறை ஆண்டவர் ஒரு ஸ்திரீக்கு சுவிசேஷம் சொல்லிட்டு இருக்கிறாரு. சுவிசேஷ புத்தகத்துல வாசிக்கிறோம். அப்ப பேதுரு என்னன்னா எல்லா இடத்துலையும் மாட்டிக்கிறாரு. பசி வந்துருச்சுன்னு சொல்லி போஜனம் வாங்கிட்டு வந்து யாருக்கு கொடுத்தாரு? ஹலோ, இயேசு கிறிஸ்து ஒரு பெண்ணுக்கு என்ன செய்றாரு? சுவிசேஷம் சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ சொல்லிட்டு இருக்கும்போது பேதுரு வந்து, ஐயரே போஜனம் பண்ணணும்னு சொல்லும் போது கொஞ்சம் அங்கிட்டு தள்ளி போ, பிதாவின் சித்தத்தை செய்வது என்னுடைய போஜனமாய் இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்க. ஆத்மாவோடு போராடுகிற பிசாசு. அதே மாதிரி ஆண்டவர் சிலுவை குறித்து, சிலுவை பாடுகள் குறித்து நம்முடைய சீஷர்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கும் போது பேதுரு வந்து சொல்றார், ஆண்டவரே நீங்க என்ன செய்யக்கூடாது சிலுவைக்கு? சொல்லுங்க, சொன்னாரா இல்லையா? சொன்னாரா இல்லையா? பேதுரு வந்து நீங்க எங்க போக கூடாது சிலுவைக்கு. ஞாயிற்றுக்கிழமை கிளம்பும் போது தான் எவனாவது போன் பண்ணுவான், இன்னைக்கு எங்க போகாத, இன்னைக்கு அது இந்த ப்ரோக்ராம் இருக்கு, இந்த ப்ரோக்ராம் இருக்கு, அதை வச்சிருக்கேன், இதை வச்சிருக்கேன், தயவு செஞ்சு என்ன செஞ்சிரு. 3 நாளைக்கு முன்னாடி இருந்தே போன் பண்ணி நம்ம கெஞ்ச ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் நம்ம வந்து சொல்லுவோம், வேற வழி இல்லை பாஸ், என்ன வழி ஏதாச்சு? அல்லேலூயா, அல்லேலூயா. சூழ்நிலை பாஸ், என்ன பண்றது? ஆமென். ஆத்துமாவோடு போராடுகிற இச்சைகளை விட்டு விலகு. அல்லேலூயா சொல்லுங்க. உடனே பேதுரு பேச்ச கேட்டு ஆண்டவர், சரிப்பா பேதுருவே, உனக்காக நான் என்ன செய்றேன், சிலுவை கிடைச்ச மாட்டேன், போக மாட்டேன்னு சொன்னாரா? பேதுருக்குள்ள இருந்த பிசாசை பார்த்து சொன்னாரா, அப்பாலே போ. தேவ சித்தத்தை செய்ய விடாம ஆத்மாவை பாவத்துக்குள்ள இழுக்க நினைக்கிற எந்த மனிதனா இருந்தாலும், எந்த வார்த்தைகளா இருந்தாலும், எந்த சூழ்நிலையா இருந்தாலும், என்ன காரியமா இருந்தாலும் இருதயத்திலே கடிந்து கொள்ளணும். இயேசுவின் நாமத்தில் அப்பாலே. அல்லேலூயா சொல்ல அல்லேலூயா. போர் செய்கிற ஆத்மாவுக்கு விரோதமா போர் செய்கிற இச்சைகளை விட்டு என்ன செய்யும்? விலகு. இன்னொரு வசனம் கூட வாசிங்க. என்னன்னா வெளிப்படுத்தல் புஸ்தகம் 2:5. பைபிள் தான் சொல்லுது. வெளிப்படுத்தல் 2:5 வாசிங்க.
ஆகையால் நீ இந்த
ஆகையால் எபேசு சபைக்கு ஆண்டவர் பேசும்போது சொல்றார், ஆகையால் நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி.
மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை
ஓ, மனம் திரும்பு. இன்னைக்கு சபைக்கு ஆண்டவர் பேசுறீங்க, இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் சொல்றது ஒண்ணுதான். என்ன செய்யுங்க சொல்லுங்க, என்ன செய்யுங்க? எதுல மனம் திரும்பணுங்கிறத அடுத்து நான் பேசுறேன். அடுத்து உங்களுக்கு தெரியும், இன்னும் எனக்கு நேரம் இருக்கு, இன்னொரு 5 நிமிஷம் இருக்கிறதுக்குள்ள நம்ம என்ன செஞ்சிடலாம், முடிச்சிடலாம். பைபிள் சொல்லுது, எபேசு சபைக்கு ஆண்டவர் சொல்றார், என்ன நிலைமையில நீ விழுந்தன்னு மனம் திரும்பு. அல்லேலூயா. அது தொடர்ந்து வாசிக்கும் போது வாசிங்க, சொல்லுங்க, அதை வாசிங்க.
ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாய்.
ஆதியில செய்த கிரியை என்ன செய்வாயாக?
செய்வாயாக.
இல்லாவிட்டால் நான் உன் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்துல உன் விளக்கு தண்டை அதினின்று ஆமென் சொல்லுங்க. இது கடைசி காலம். அணைய போற விளக்கு எப்படிதான் இருக்கும்? பிரகாசமா தான் இருக்கும். ஆமாவா இல்லையா? இந்த மெழுகுவர்த்தி கடைசி நேரத்துல எரியும் போது நல்ல பிரகாசமா இருக்கு. அதுக்கப்புறம் வெளிச்சமே இல்லையா இருக்கு. இன்னைக்கு இந்த உலகத்துல வாழ்ற ஆசை பாசம் உள்ள வாழ்க்கை நமக்கு நல்லா தான் இருக்கும். நம்ம சிந்தனையை பிசாசு கையில வச்சிருக்கிறான். ப்ளீஸ் மனம் திரும்புங்க. சபையை மனம் திரும்புங்க. ஒவ்வொருத்தரும் தனிநபர்களா மனம் திரும்புங்க. உங்க சிந்தனையை கர்த்தருக்கு நேரா திரும்புவாங்க. ஆமென். உங்க சிந்தனை தேவனை அறிகிற அறிவுல இருக்கணும். உங்க சிந்தனை கிறிஸ்துவை அறிகிற அறிவா இருக்கணும். உங்க சிந்தனை பரிசுத்த ஆவியானவரை குறித்து அறிகிற அறிவுல இருக்கணும். உங்க சிந்தனை எப்பொழுதும் சத்தியத்தை குறித்து அறிகிற அறிவுல இருக்கணும். உங்க சிந்தனை எப்பொழுதும் மனசாட்சியை குறித்தது, பாவ அறிக்கையை குறித்து அறிகிற அறிவுல இருக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. அதை விட்டுட்டு உங்க சிந்தனையில என்னென்னமோ யோசிக்கிறீங்க. நல்லா பிசாசு கொண்டு வருது. ஆனா சொல்ற மனது நினைச்சி என்ன நிலைமையில இருந்து விழுந்தது மனம் திரும்பு. எங்க போய் ஒரு மனுஷன் மனம் திரும்பினா தெரியுமா? மீன் வயிற்றுக்குள்ள. அல்லேலூயா, அல்லேலூயா. பிரச்சனை வரும், போராட்டம் வரும். ஒண்ணு மட்டும் சொல்றேன், இயேசு கடல்ல நடந்து வரும் பொழுது பேதுரு சொன்னா, ஆண்டவரே நான் என்ன செய்றேன் சொல்லுங்க, நான் என்ன செய்றேன்? நடந்து சொன்னா இல்லையா? ரெண்டு பேர் தான் கடல்ல நடந்தாங்க. ஒண்ணு யாரு? ஒண்ணு யாரு? என்ன பேச மாட்டேங்கிறீங்களா? கோபமா தான் சொல்லுங்க, நானும் உங்க பிள்ளை தானே. சொல்லுங்க, யாரு? இயேசு கிறிஸ்து. ரெண்டாவது பேதுரு. கடல்ல இயேசுப்பா முகத்தை பார்த்து நடக்கிற வரைக்கும் அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சைடுல காத்தடிக்குது, அலை எழும்பி வருது, எல்லாம் எழும்பி வருது, அதெல்லாம் மேட்டரே கிடையாது. அவன் யாரை பார்த்து நடந்தான்? இயேசுவினுடைய முகத்தை பார்த்து நடந்தான். அவனுடைய சிந்தையெல்லாம் என்ன நடத்துகிற, என்னை அழைத்து வந்த இந்த கடல் மேல என்னை நிக்க பண்ணினவர் கடல் மேல நிற்கிறான்.
அவர் இருக்கிறாரு, அவர் பக்கத்துல நான் போகணும், அவ்வளவுதான். அதான் அவனுடைய எண்ணமா இருந்தது. நான் அலை வந்தது, காற்றடிச்சது, சைட்ல பார்த்தா அலையும் காத்தை பார்க்கும்போது அவன் சிந்தனையை பிசாசு கொடுங்க நேரம் எங்க போயிட்டான். நம்ம வாழ்க்கையில எல்லாம் பிரச்சனை. பல பிரச்சனைகளை, பல போராட்டங்கள், பல பாடுகள் வரும்போது நம்ம சிந்தனை பார்க்க வேண்டியவர், அறிய வேண்டியவர் அறியாம அவனுடைய கையில போயிடும். அதனாலதான் நம்ம ஆத்மாவை இழந்து போகிறோம்.